லோ பட்ஜெட்டில் 800 பார்த்துருப்பீங்க, ஷிஃப்ட்டு பார்த்துருப்பீங்க, சாண்ட்ரோ பார்த்துருப்பீங்க, i10 பார்த்துருப்பீங்க, ஏன் ஸ்கார்பியோ கூட பார்த்துருப்பீங்க. ஆனால் தீபக் கார்ஸில் ஒரு கிரிட்டா வந்துருக்கு பார்த்துருக்கீங்களா? என்ன வண்டி பாருங்க, கிரிட்டா லோ பட்ஜெட்டில் தரமான காரு, 2017 மாடலுங்க, சிங்கிள் ஓனர் வண்டி, கம்பெனி சர்வீஸ் வெறும் 90,000 ஓடிக்குது. வண்டி நம்பர் பாருங்க, 9974. எங்கன்னா பாருங்க, ஒரு கிராச்சஸ் இருக்காது, காரில் ஒரு டென்ட் இருக்காது. ஆனால் நான் சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இமிடியேட்டாக வந்துடுவீங்க. அந்த மாதிரி கொடுக்குற வண்டி தான் நம்ம தீபக் கார்ஸில். நிறைய பேர் நம்மளை கேட்டுருக்கீங்க, லக்ஸரி காரில் லோ பட்ஜெட் எதனா வேணும்னு கேட்டீங்க. ஸோ உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். இந்த மாதிரி காரெல்லாம் நம்மக்கிட்ட நீங்கள் வந்து நின்று பேசும் காரு, வேற லெவலான கார் தான் நம்ம கொடுப்போம். நிஜமாலே சில்வர் கலரு டிஃப்ரெண்டான கலருங்க, நல்ல பொருள். நீங்கள் தரமான நம்பி வாங்க போகலாம். கம்பெனி சர்வீஸோடு இருக்குது. டயரு நாலுமே 100% கண்டிப்பாக நல்லாவே இருக்குது. அதே போல் அலாய்வீலுங்க இதில். இது ஆக்சுவலியாக பார்த்தோன்னா இது E+ 1.4 engine E+ mileage 25 above கண்டிப்பாக வரும். சேலஞ்சு கட்டிக்கலாம், நீங்கள் யாருன்னா வந்து சேலஞ்சு கட்டுங்க. இந்த மாதிரி எஸ்யூவி டைப்பில் 25 கிலோமீட்டர் வர்ற மைலேஜ் வர்ற ஒரு வண்டியும் உங்களால் பார்க்க முடியாது. பட் நீங்கள் கிரிட்டாவில் பார்க்கலாம். ஏன்னா இதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா தெரியும். கிரிட்டாலாம் நான் ஒரு 4 இயர்ஸில் நிறைய வண்டி விற்றுருக்கேன். ஒரு நாள் கூட நின்றது கிடையாது. நிறைய வீடியோ, லாஸ்ட் வீடியோ கூட போட்டிருப்பேன். நிறைய வீடியோ போட மாட்டேன். வீடியோ போடாமல் என்னோட ஸ்டேட்டஸ் பார்த்தே நிறைய பேர் முடிச்சிடுறாங்க. கஸ்டமர் என்னை ஃபாலோ பண்ணுற நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஆனாலும் என்னோட சேனல் பார்க்குறவங்களுக்காக ஒரு கிரிட்டா கொடுக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க, யாராவது கிரிட்டா லோ பட்ஜெட்டில் போடுவாங்களான்னு எதிர்பார்த்துருப்பீங்க. கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறேன். தீபக் கார்ஸ் உங்களுக்காகவே தேடி கொண்டு வந்திருக்கு. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவுங்க, எஃப்சி லைவ், எல்லாமே லைவ். நீங்கள் இந்த வண்டிக்கு நீங்கள் ஒரு லட்ச ரூபா கட்டி வண்டி எடுத்துன்னு போகலாம். நீங்கள் 1 லட்சம் கட்டி எடுத்துன்னு போகலாம். இந்த மாதிரி வண்டியெல்லாம் கண்டிப்பாக கிடைக்காதுங்க வாழ்க்கையில். இந்த மாதிரி வண்டியில வாழ்ந்து பாருங்க ஒரு டைம். பண வாழ்க்கை இல்லை, பட் வந்து இந்த மாதிரி காரை அனுபவிக்கணுங்க. யாரும் நம்ம யாரையும் கொண்டு போக போகிறதில்ல, லைஃப் நல்லா வாழணும். அதே போல் இந்த வண்டி செம்ம மெரிசலாக இருக்குங்க, கெத்தாக இருக்கும். இல்லாதவங்களையும் இருக்கிறவங்களா காமிக்கும் இந்த வண்டி. ஸோ இது வந்து இல்லாதவங்க கூட வாங்கலாம். ஏன்னா 1 லட்ச ரூபா கட்டினா இல்லாதவங்க கூட வாங்கிக்கலாம். அதே போல் லாங் டைம் லைஃப் டைம் வச்சுக்கலாம். அந்த வண்டி மாத்திர வேண்டிய ஐடியாவே இருக்காது. 2015 வந்த கிரீட்டா இன்னைக்கு ஒரு சரித்திரம் படைச்சுன்னு இருக்குதுங்க. இன்னைக்கும் ஸ்டாப் பண்ணல. ஃபேஸ் லிஃப்ட் பண்ணி பண்ணி செஞ்சு செஞ்சு அப்டேட் பண்ணினே இருக்கிறாங்க. ஆனாலும் கிரீட்டான்ற வார்த்தை கேட்டால உண்டாய் ஷோருமே அலறும்.
ஹுண்டாய் ஷோரூமில் அதிகமான சேல்ஸு இன்னைக்கு i20 காட்டிலும் கிரெட்டாங்க. வேணால் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் யாராவது கிரெட்டா யூஸ் பண்ணுறீங்கன்னா 1.4ல் எவ்வளோ மைலேஜ் வருதுன்னு இங்கே சாட் பாக்ஸில் கொஞ்சம் மென்ஷன் பண்ணுங்கள். என் கஸ்டமர் சில பேர் நம்ப மாட்டாங்க 25 கிலோமீட்டர் வருதுன்னா. கட்டாயம் இது இந்த சேனல் பார்க்குறவங்க யாரோ ஒருத்தர் வச்சுருப்பீங்க கிரெட்டா, உங்களுடைய மைலேஜ் கன்சப்ஷன் என்ன வருதுன்னு மென்ஷன் பண்ணுங்கள். வாங்க இந்த வண்டியோட கண்டிஷன் காமிக்கிறேன். இந்த சைடெல்லாம் நல்லா இருக்குங்க. பாடி ஒரே டென்ட் இல்லை பாருங்க. இது வந்து கம்பெனி அளவில் வந்திருக்கு. அதாவது எஸ்எக்ஸில் வர்ற ஆப்ஷனில் வர்றது. ஆனால் இது எஸ்எஸ் கிடையாது, இது வந்து E+. So எஸ்எக்ஸில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்கோ அது எல்லாமே இந்த வண்டியில் இருக்குது. சிங்கிள் ஏர்பேக் இருக்குது. இந்த பக்கம் பாடி பாருங்க, கஸ்டமர் பாருங்க, பிளாக் கலர் தான் பீடிங் வரும். பட் சிலர் வந்து டேஸ்ட்டுக்காக பாடி கலர் பெயிண்ட் கம்பெனியில் பண்ணியிருக்காங்க, சிலருடைய விருப்பம். பாருங்க கஸ்டமர் எவ்வளோ நீட்டாக யூஸ் பண்ணியிருக்காரு. இந்த பக்கம் இந்த பகுதியில் நல்லாவே இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு சூப்பரான காரு, ஒரு டென்ட்டு ஒரு கிராச்சஸும் கிடையாது. வண்டி வாங்கினா ஷோரூமில் வாங்கணும்னு கேட்பாங்க. தீபக் கார்ஸில் அந்த மாதிரி வண்டி தான் உங்களுக்கு வீடியோ போடுவேன். என்னால் முடியும் டெய்லி 10 வண்டி வீடியோ போடலாம். என் கஸ்டமருங்களுக்கு நல்ல பொருள் தான் கொடுக்கணும்னு, நல்ல வண்டி கொடுக்கணும். அதே போல் வண்டி போடுற வீடியோ பேசணுங்க, நல்ல வண்டியாக போடுறாருன்னு சொல்லணும். நீங்களும் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வண்டிக்கு எக்ஸ்சேஞ்ச் உண்டு கண்டிப்பாக. எந்த வண்டினா எடுத்துவாங்க, டூ வீலராக எடுத்துவாங்க, புல்லட் எடுத்துவாங்க, ஓல்டு மாடல் புல்லட் எடுத்துவாங்க, RX 100 எடுத்துவாங்க, எதுனாலும் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துருங்க. இங்கே எக்ஸ்சேஞ்ச் இல்லைன்ற வாய்ப்பே இல்லை. ஸோ உங்களோட பழைய வண்டி இடம் வைக்கிறதுக்கு டைம் இருக்காது இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் உண்டு. இன்டீரியர் காமிரம் பாருங்க, ஷீட் பாருங்க, லெதர் ஷீட் கவர் தான் போட்டுருக்காரு கஸ்டமரு. பாருங்க, கஸ்டமர் யூஸ் பண்ணின்னு இருக்காரு. இப்போ நம்ம வீடியோ கொடுக்கறதுக்காக தான் எடுத்து வந்திருக்காரு. எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க வீடியோ. ஷீட் கவரெல்லாம் ஒரே சின்ன கிராச்சஸ், அழுக்கு இல்லை, நல்லா காம்பேக்டாக இருக்குங்க. ஷீட்டில் உட்காந்தா பாடி பெயின், நீங்கள் வண்டி நான் ஸ்டாப்பாக 1000 கிலோமீட்டர் ஓட்டினோட பாடி பெயின் வராதுங்க. கரெக்டாக வச்சிருக்கவங்களுக்கு தான் தெரியும் அதனோட மகிமை. பாருங்க, Sony touch screen Android system போட்டுருக்காரு பாருங்க. இங்கே பாருங்க, Sony Android system touch screen set தான் இருக்கு. சிடி வித்து டிவிடி எது வேணால் போட்டுக்கலாம். நல்ல வண்டிங்க, மிஸ் பண்ணாதீங்க. அதே போல் இந்த பக்கம் பாருங்க, வண்டி வாங்க வேண்டாம், நீங்கள் ஒரு டெஸ்ட் டிரைவ் பண்ணீங்கன்னா கடன் பட்டாவது இந்த வண்டி கொண்டு போவீங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வண்டி லட்சத்தில் ஒரு வண்டி. இதெல்லாம் மார்க்கெட் ப்ரைஸ் எல்லாம் எவ்வளோ தெரியுமா சொல்கிறாங்கங்க, 9 லட்சம்ன்றாங்க, 8.5 லட்சம்ன்றாங்க. ஆனால் உங்களுக்கு என்ன தெரியுமா, நீங்கள் லக்குங்க. எவ்வளோ ப்ரைஸ்னு வண்டி காமிச்சிட்டு போய் சொல்கிறேன் வாங்க.
பாருங்க, கஸ்டமர் புது லைட் மாற்றிருக்காரு. மாற்றுந்தோ அப்படியே வச்சிருக்காரு, ஒரிஜினலாக இருக்கு. டிக்கி ஸ்பேஸ் எல்லாம் நல்லா இருக்குங்க பாருங்க. ஒரு ஃபேமிலிக்கு உண்டான பேக்கேஜ் அப்படியே வச்சு போகலாம். எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கு பாருங்க. 2-3 பேர் அப்படியே உள்ளே படுக்கிற மாதிரியே இருக்குங்க. நல்ல ஸ்பேஸ், அவ்வளோ நீட் பாருங்க. என் கை ஃபுல்லாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஸ்பேஸ் கிரிட்டாலலாம் எல்லாமே 2 in 1 purpose. இன்னும் என்ன வேணுங்க உங்களுக்கு? சிஆர்டி இன்ஜின் தான், நல்ல மைலேஜ் வரும். இன்னைக்கு வேற லெவலில் கிரீட்டாக போயிட்டுருக்கு. ஆனால் நீங்கள் மீண்டும் தேடினாலும் குவாலிட்டியான கார் கிடைக்காது, சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கிற வண்டி கிடைக்காது. 4 லட்சம் ஒன்றுது, 5 லட்சம் ஒன்றுது. ஆனாலும் அதெல்லாம் வாங்க முடியாது, வாங்க வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். இன்னமும் ஓடும். கிரிட்டால அவ்வளோ விஷயம் இருக்குது, யூஸ் பண்ணி பாருங்க. 4 லட்சம் 5 லட்சம் ஒன்றாலும் நல்லாயிருக்கும். இந்த பக்கம் பாருங்க, இந்த பகுதியிலையும் ஒரு டென்ட் கிடையாது, ஒரு கிராச்சஸ் கிடையாது. உங்களுக்கு பொறுமையாக பாருங்க. வண்டி வாங்கணும்னு நினைக்க கிரிட்டா லோ பட்ஜெட்டில் பார்க்கணும்னு மட்டும் பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த இன்டீரியர் எல்லாமே நல்லா அந்த பக்கம் காமிச்சாச்சு. இப்போ உங்களுக்கு லைட்டிங் எல்லாம் ஆன் காமிக்கிறேன். ஒரே ஆயில் டிராப்ஸ் இருக்காது. ஃப்ரண்ட்ல பாருங்க எப்படி இருக்குது மட்டும், பொசிஷன் மட்டும் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. வண்டி வாங்கினா இப்படி வாங்கணுங்க. இந்த மாதிரி லைட்டிங்கே வேற லெவலுங்க, சூப்பராக இருக்கும். இன்னும் சில பேர் இதுக்கு ஆல்ட்ரேஷன் ப்ரொஜெக்டர் லேம்ப் போடுறாங்க, ஃபாக் லேம்ப் போடுறாங்க. பட் எது போட்டாலும் இது போடாவிட்டாலும் நல்லா இருக்கும். கிரிட்டால அவ்வளோ சூப்பருங்க. கண்டிப்பாக உங்களுக்காகவே கஷ்டப்பட்டு கொண்டு வந்துருக்கிறேன், மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வண்டியெல்லாம் லட்சத்தில் ஒரு வண்டி தான். ஸோ உங்களுக்கு தீபக் கார்ஸில் உங்களுக்காக எப்பவுமே ஒரு லோ பட்ஜெட் வண்டியோடு வருவேன். ஆனால் இந்த ப்ரைஸு 790 கேட்குறாரு கஸ்டமரு. கண்டிப்பாக விலை குறைப்பு உண்டு. நேரில் வாங்க, என்ன பேசி கொடுக்கணுமோ அதுவே எனக்கு தெரிஞ்சு ஓகே ரேட்டு. பட் வண்டி கண்டிஷனுக்கு, இந்த சிங்கிள் ஓனர் கண்டிஷனுக்கு வாய்ப்பு இல்லை இந்த ப்ரைஸ் எல்லாம். இது இப்போ வச்சிருக்க ரெண்டாவது ஓனருங்க, சிங்கிள் ஓனர், சாரி ரெண்டு ஓனரு. இது வச்சிருக்க ரெண்டாவது ஓனரு. ஸோ 790 தான் சொல்கிறாரு. உங்களுக்காக என்ன பண்ண முடியுமோ பேசி பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரேன். பட் வண்டி மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. எந்த செலவும் இல்லை. நீங்கள் ஏதாவது செலவு சொன்னீங்கன்னா அது செஞ்சு கொடுக்குறாரு, உங்கள் கண் பார்வையிலே செஞ்சு கொடுக்குற சொல்லியிருக்காரு. வாங்க, ப்ரைஸும் கண்டிப்பாக நெகோஷியபிள், நிறைய டிஃப்ரென்ஸ் பண்ணிக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல லோ பட்ஜெட் வண்டியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.